La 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 la.
லா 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 லா. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச.
புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் சங்கர் பிறந்தநாளை முன்னிட்டு முருங்கப்பாக்கம் அன்னை தெரேசா நகர் முருகன் தலைமை ஏற்பாட்டில் மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. டிசம்பர் நான்கு இரவு ஏழு மணி அளவில் முருங்கப்பாக்கம் ஜுவல்லா மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் பொதுச் செயலாளர் சங்கர் நீடூழி வாழ்ந்திட சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆதரவற்றவர்களுக்கு மத்தியில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முருங்கப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த எழில், நிஷாந்த், சக்திவேல், ஆல்பர்ட், விஷ்ணு, சுரேந்தர், ஜாக்கப், மதி, பவியன், யோகேஷ், டோமிக், விஸ்வா உட்பட நண்பர்கள் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
வந்தவரு என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா,
நல்லவன் தான் இவன், வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான்.
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.
அட நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி வாம் பேரச் சொல்லும் பட்டி தொட்டி. அன்பு உள்ள மன்னனையா,
அண்ணனென்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா.
தன்னதான் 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 தன்னதான். நீ பொட்டு வச்ச தங்க குடம்.